எப்போதும் நமக்குள்ள ஒரு நிறைவின்மையும் ஒரு துன்பத்தின் குரலும் நமக்குள் நமது வாழ்வில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த துன்பத்தின் குரலை மாற்ற முயலாதே. மாற்ற முயலாமல் அந்த துன்பத்தின் குரலை நூறு வீதம் கேட்டுப்பார். உனக்குள் இருக்கும் அந்த துன்பத்தின் குரலை நூறு வீதம் அதனோடு இருந்து அதனை உணர்ந்து பார். அப்போது துன்பம் கடந்த அந்த இன்பத்தை, அந்த ஆனந்தத்தை நீ உணருவாய். துன்பம் கடந்த ஏதோ ஒன்றை நீ உணருவாய். இதுதான் அக்செப்டன்ஸ், டோட்டல் அக்செப்டன்ஸ். எந்த உணர்ச்சியாயினும், எந்த உணர்வாயினும், எந்த எண்ணமாயினும், இக்கணத்தில் நமது மனதிலோ ஓடிக்கொண்டிருக்கும் எந்த எண்ணமாயினும் அதனை பூரணமாக ஏற்றுக்கொண்டு அதனை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தால், அதை ஏற்றுக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தால் அந்த துன்பம் கடந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் நம்மால் உணர முடியும் என்று எல்லாவித ஞானிகளும் கூறியுள்ளார்கள். ஓஷோ கூறியுள்ளார், ஜிடு கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார், எக்கார்ட் டோலே என்ற வெஸ்டர்ன் ஞானியும் கூறியுள்ளார். இப்பொழுது உனக்கு ஒரு பயம் வருகிறது. அந்த பயத்தை வெறுமனே ஏற்றுவிடு. அந்த பயத்தை போக்க வேண்டும் என்று முயலாதே.